இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையேயான பதற்றம், துருக்கி வழங்குகின்ற ஒத்துழைப்பு, இராணுவ செலவுகளை அதிகரித்த நாடுகள். பஹல்காமில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்திருக்கின்றது. ஐநா, ஐக்கிய அமெரிக்கா ஆகியவை இந்தியாவை கேட்டுக்கொண்டிருக்கின்றன. பதற்றத்தை தணிக்கின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்தியா தன்னுடைய இராணுவத்திற்கு யுத்தத்திற்கான முழு சுதந்திரத்தையும் வழங்கியிருப்பதாக செய்திகள் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் உலகம் முழுவதும் உலக நாடுகளினுடைய இந்த நிலைமைகள், குறிப்பாக இராணுவ நிலைப்பாடுகள், இராணுவ நகர்வுகள் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பான ஒரு சிறு தொகுப்பாக இந்த காணொளி அமைகின்றது. கடந்த ஏப்ரல் 25 அன்று காஷ்மீரில் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலை pakistan ஆதரவு கொண்ட பயங்கரவாதிகள் நடத்தியதாக இந்தியா குற்றம் சாட்டியது. இதனைத் தொடர்ந்து இரண்டு நாடுகளும் எல்லை பகுதிகளில் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டிருந்தன. தற்பொழுதும் அவ்வப்போது சில சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்திய கடலோர ஏவுகணை சோதனைகள் மற்றும் விமானப்படை நடவடிக்கைகளை இந்தியா அதிகரித்திருக்கின்றது. pakistan தனது விமான போக்குவரத்து வழிகளை மூடியிருக்கிறது. அதாவது இந்திய விமானங்கள் தன்னுடைய எல்லைக்கு மேலாக பறக்க முடியாது என்கின்ற நிலைப்பாட்டை pakistan எடுத்திருக்கிறது. இதனால் இந்திய விமானங்களுக்கு அதிகமான செலவுகள் ஏற்படுவதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்த விடயம், துருக்கி பாகிஸ்தானுக்கு இராணுவ ஒத்துழைப்பை வழங்குவதற்கு முன்வந்திருக்கின்றது. சமூக ஊடகங்களில் இந்த செய்திகள் பரவலாக பரவிக்கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை அனுப்பியதாக ஒரு தரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆனால் துருக்கி அரசு இதனை மறுத்திருக்கின்றது. இதற்கிடையில் உலக இராணுவ செலவுகள் அதிகரித்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் பதற்றம் நிலவிக் கொண்டிருக்கின்றது. காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பதற்றங்கள் நிலவிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் தற்பொழுது பஹல்காம் தாக்குதல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவ்வாறு உலகின் முக்கியமான முனைகளில் போர் பதற்ற சூழ்நிலைகள் நிலவுவதன் காரணத்தினால் உலக இராணுவ செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. 2024ஆம் ஆண்டில் உலகளவில் இராணுவ செலவுகள் 2.718 ட்ரில்லியன் டொலராக உயர்ந்திருக்கிறது. இது கடந்த ஆண்டினை விட 9.4% அதிகரிப்பாக பதிவாகி இருக்கிறது. அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, ஜெர்மனி மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள்தான் உலக நாடுகளுக்கு மத்தியில் அதிகளவு இராணுவ செலவுகளை மேற்கொள்கின்ற நாடுகளாக இந்த பட்டியலிலே இடம் பிடித்திருக்கின்றன, முன்னுக்கு இடம் பிடித்திருக்கின்றன. இந்த பதற்றங்களுக்கு மத்தியில் கனடாவில் தேர்தல் முடிவடைந்திருக்கிறது.
மார்க் கார்னி தலைமையிலான லிபரல் கட்சி 2025ஆம் ஆண்டு கனடா பொது தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறது. அவர்கள் 168 இடங்களை பெற்று வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். இது பெரும்பான்மை பெற தேவையான 172 என்கின்ற அந்த எண்ணிக்கையை விட குறைவானது என்பது குறிப்பிடத்தக்கது. கார்னி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் கனடாவின் சுயாதீனத்தை வலியுறுத்துகின்ற ஒரு நபர் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்று தன்னுடைய முதல் 100 நாட்களுக்குள் எவ்வாறான விடயங்களை செய்திருக்கிறார் என்று பார்த்தால் பல மாற்றங்களை அவர் ஜனவரி 20 பதவியேற்றதிலிருந்து மேற்கொண்டிருக்கிறார். அவர் கடுமையான குடியேற்ற கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி குடியேற்றவாசிகளை குறைத்திருக்கின்றார். இந்த குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்துகின்ற விடயத்தை தான் அவர் முக்கியமான மாற்றமாக செய்திருக்கிறார். அவரது வர்த்தக வரிகள் மற்றும் வெளிநாட்டு கொள்கைகள் அமெரிக்காவினுடைய பங்கு சந்தையை ஆட்டம் காண வைத்திருக்கின்றது. பங்கு சந்தையின் நிலைமைகளை அவை சீர்குலைத்திருக்கின்றன. இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய போர் விமானம் ஒன்று கடலிலே விபத்துக்குள்ளாகி நாசமாகி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய USS Harry S Truman கப்பலில் இருந்து புறப்பட்ட FA-18E என்கின்ற சூப்பர் ஹோர்னெட் போர் விமானம் கடலில் விழுந்து நொறுங்கி இருக்கிறது. இது ஹவுதி கிளர்ச்சியாளர்களினுடைய தாக்குதலை தவிர்க்கும் பொருட்டு முன்னெடுக்கப்பட்ட ஒரு முயற்சியின் காரணமாக ஏற்பட்ட விபத்து என்று கூறப்படுகிறது. இதேவேளை தெற்கு ஐரோப்பாவில் மின் தடை ஒரு பிரதான பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. திடீர் மின்தடை தெற்கு ஐரோப்பாவிலே இடம்பெற்றிருக்கிறது. ஒரு நாட்டில் மாத்திரமல்ல, பல நாடுகளில், ஸ்பெயின், போர்த்துக்கல் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் கடந்த ஏப்ரல் 28, 2025 அன்று பாரிய மின்தடையொன்று ஏற்பட்டிருக்கிறது. இதனால் மில்லியன் கணக்கான மக்கள் மின்சாரம் இல்லாமல் அவதிப்பட்டிருந்தார்கள். இவை தற்கால சமகாலத்தில் உலகளாவிய ரீதியில் இடம்பெற்ற சில சம்பவங்களாகவும் முக்கிய அரசியல் நிலைமைகளாகவும் காணப்படுகின்றன. உலகம் தற்போது பல்வேறு அரசியல் மற்றும் பாதுகாப்பு சவால்களை எதிர்நோக்கி வருகின்றது. இந்த காணொளி அந்த நிகழ்வுகளை தொகுத்து வழங்கியிருக்கின்றது. மேலும் தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.